Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் எதை சொல்லலாம் என்று நான் உன்னிடம் வந்தேன் தெரியுமா? நீ எப்பொழுதும் கெடுவாய் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு இடையே தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இவர்களிடம் இருந்து உன்னை எப்படி பாதுகாப்பது என்று அனுதினமும் உன்னையே நான் கண்காணித்து வருகிறேன். எப்பொழுது எதை செய்தால் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் என்று அவர்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் எதை எதையோ இன்று கூட யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ விழுந்தால்தான் அவர்கள் வாழ முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உன்னோடு நான் இருக்கும் உன் சாயப்பா, நீ விழுந்தாலும் உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் அல்லவா? இதை தெரியாமல் அவர்கள் ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே. எப்பொழுதும் உன் துணையின் மீதும் உன் மீதும் உன் குடும்பத்தாரின் மீதும் நான் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறேன். என்ன நடந்தாலும் என்னை மீறி எதுவும் நடக்காது. அது நல்லது ஆனாலும் சரி, கெட்டது ஆனாலும் சரி, அதை நான் அப்படியே துரத்தி அடிப்பேன் குழந்தையே. இப்பொழுது கூட உன் துணையின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அவர்கள் இல்லத்திற்கு சென்றது யார் தெரியுமா? இதை தெரியாமல் நீ இருக்க உன் விவாத உன் விவரத்தை உன்னிடம் சொல்லலாம் என்று நான் வந்திருக்கிறேன். உனக்கு எதிராக ஒரு விஷயத்தை நடத்தவே இன்று அவர்கள் வீட்டில் அனைவரும் கூடியிருக்கிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து இருப்பது இன்று அவர்கள் வீட்டிற்கு சென்றது யார் என்று கேட்டால் நீ அதிர்ச்சி அடைவாய். உனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து கொண்டு உன்னோடு நல்ல நண்பராக இருந்து கொண்டு இருக்கும் ஒரு நபர் இன்று உன் துணையின் இல்லத்திற்கு சென்று இருக்கிறார். எதற்காக தெரியுமா? அவர்கள் அனைவரும் கூடி உன்னை பற்றி பேசி உனக்கு என்ன செய்யலாம் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்காகவே அவர்கள் சந்தித்து கொண்டும் இருக்கிறார்கள். இதற்கு துணையாக உன் துணையும் இதை கேட்டுக்கொண்டும் அவர்களுடன் பேசிக்கொண்டும் தான் இருக்கிறார். இதை நான் கடுமையாக கண்டிக்கிறேன் என் குழந்தையே. முகத்துக்கு முன் பேசுவது கூட தவறு இல்லை.
கடினமாக பேசுபவர்களை கூட மன்னித்து விடலாம். ஆனால் முகத்துக்கு முன் சிரித்து பேசிவிட்டு முகத்துக்கு பின்னால் போய் உனக்கு எப்படி குழி தோண்டலாம் என்று எண்ணுபவர்களை உன் அருகில் கூட வைத்து கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட நபர்தான் உனக்கு மிகவும் நெருக்கமாக உன்னுடன் இப்பொழுது நண்பராகவும் இருந்து வருகிறார். அது யார் என்று கூறிய விரைவில் நான் அடையாளம் காட்டுகிறேன். இன்று அவர்கள் என்னத்தான் திட்டம் தீட்டினாலும் உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா என்று அவர்கள் அறிவது இல்லை. என்ன திட்டம் தீட்டி உனக்கு துரோகம் செய்ய நினைத்தாலும் அந்த தீயவை அவர்கள் பின் தான் ஓட வைப்பேன். என் குழந்தையே, அவர்கள் எந்த தீங்கு நினைத்தாலும் அவர்கள் அருகில் கூட நான் அனுமதிக்க மாட்டேன். அதை நினைத்து நீ வேதனைப்படாதே. ஆகவே என்ன நடந்தாலும் நீ தைரியத்தோடு இரு. நான் அனைத்தையும் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். கவலை கொள்ளாமல் இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.